ஏ நாயுடு, எங்க அறக்க பறக்க ஓடுற?
ஏய், நீ அவசரமா மீட்டிங் கூப்பிட்டுருக்காங்க, நான் சீக்கிரம் போனியா உடியா?
ஆ, அந்த மீட்டிங்கா?
ஆமாயா.
அதை பத்தி தான் நாயுடு நானும் பேசுறதுக்காக வந்தேன்.
ஆ.
உன் நல்லதுக்காக சொல்றேன் நாயுடு, நல்லா கேட்டுக்க.
ம். ம்.
பாசமா பேசுறாங்க நம்பி மோசம் போயிடாத, நாசம் பண்ணிடுவாங்க.
ம்.
அவங்கள பத்தி தெரியல, காரியம் ஆகிற வரைக்கும் கட்டி உடைச்சுக்குவாங்க.
சரி. ம்.
வேலை முடிஞ்சிச்சு கட்டி வச்சு அடிப்பாங்க உன்னைய. ஏமாந்துடாத நாயுடு. அவங்க கட்சியை காப்பாத்துறதுக்காக நீ உன் கட்சியை தார வார்த்தையெல்லாம் அவங்களுக்கு.
ஆமா.
அவங்க சாக போனவங்க தானே, அவங்கள புடிச்சு நிப்பாட்டினியல்ல.
ம். ம்.
ஆனா அவங்க கொஞ்சம் ஸ்டடி ஆயிட்டா என்ன செய்வாங்க தெரியுமா?
என்ன செய்வாங்க?
அவங்க கட்சியை காப்பாத்தின உன் கட்சிய கபலீகரம் பண்ணிடுவாங்க நாயுடு, கபலீகரம் பண்ணிடுவாங்க.
ஆ.
நீ தேடினாலும் அப்புறம் உன் கட்சி உன் கைக்கு திரும்பி வராது நாயுடு. இதையெல்லாம் நான் ஏதோ உன் மேல வச்சிருக்க அன்புல சொல்றேன்னு நினைக்காத.
ம்.
ஏற்கனவே அவங்க எனக்கு வச்ச ஆப்புல சொல்றேன், புரியுதா?
ஆ. புரியுது புரியுது.
ஏதாவது விளங்குச்சா?
விளங்குச்சு விளங்கு.
பாக்குறதுக்கு மூஞ்சிய பால்கோவால பண்ண மாதிரி இருக்கும் அவங்க மூஞ்சி எல்லாம்.
ஆ. ஆ.
ஆனா மேக்கப்பை கழிச்சிட்டு பார்த்தேன்னு வச்சுக்கயேன், பூரா உள்ளுக்குள்ள காலை ஏங்க அத்தனை பேரும் அடிச்சு சாப்பிடுவாங்க, கொஞ்சம் கூட வருத்தமே பட மாட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
இப்ப கூட நீ கூட்டத்துக்கு போறியல்ல, அந்த கூட்டம் எதுக்கு கூட்டியிருக்காங்க தெரியுமா?
ஆமா. எதுக்கு?
பஞ்சாயத்து பண்றதுக்காக ஒரு நாட்டாமைய வர சொல்லியிருக்காங்களாம்.
நாட்டாமையா?
நாட்டாம நீ என்ன சொல்லணும்?
ஆ.
நாயுடு நட்டமா நிக்கணும். அதெல்லாம் முடியாது என்னால, நாட்டாமையா இருக்கட்டும் வீட்டாமையா இருக்கட்டும், நான் சொல்ற ஆளை கொண்டு உள்ள உட்கார வைடா.
ம்.
ஆஹ் மனசுக்குள்ள வந்துச்சுல பினிஷிங்க, அதை நீ அங்க நீ சொல்ற அப்படியே செஞ்சிருவியல்ல.
ஆ. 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 ஆ செஞ்சு
மண்டைய மண்டைய ஆட்டிட்டு கடைசியில தோசைன்ட்டு போயிட மாட்டிய.
போமாட்டேன் போமாட்டேன்.
இப்ப போ நாயுடு, வெற்றி உனக்கு.
வெற்றி நமக்கு.
ஆஹ் அதேதான் போறேன், என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, பாப்போமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. சபாநாயகர் ரேஸ் உச்ச கட்டத்தை எட்டி இருக்கிறது. இந்த ரேஸோட ரிசல்ட் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியும் இருக்கலாம், இல்ல யாருமே எதிர்பார்க்காத இன்னொரு ரிசல்ட்டாவும் இருக்கலாம். எல்லாரும் எதிர்பார்க்கிறது என்ன? இந்த சபாநாயகர் பதவியும் துணை சபாநாயகர் பதவியும் பாஜக காரங்களே வச்சுக்குவாங்க, அவங்க யாருக்கும் தரமாட்டாங்கப்பா. இது எல்லார் மனசுலையும் ஓடுறது. ஒருவேளை அந்த யாரும் எதிர்பார்க்காத இன்னொரு ரிசல்ட் சொல்லையா, அது என்ன தெரியுமா? சபாநாயகர் பதவியும் துணை சபாநாயகர் பதவியும் அவங்க கையில இருந்து பறிச்சு இந்த பக்கம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு. ரெண்டுமே அவங்களுக்கு கிடைக்காம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது சரி, இந்த பிரதமர் பதவிக்கே இவ்வளவு பெரிய பிரச்சனையெல்லாம் வரலையே. அவங்க வந்து சூசகமா சொன்னாங்க இவர் தான் பிரதமர்னு, அதை கேட்டுக்கிட்டு இவங்களும் பேசாம இருந்தாங்க. ஐயாவும் கூசாம ஏறி போய் உட்கார்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப ஏன் இந்த சபாநாயகர் பதவிக்கு ஏன் இவ்வளவு தூரம் மல்லு கட்டுறாங்க? சாமானியத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க போலயே சபாநாயகரை.
இந்த சபாநாயகர் சேர்ல எந்த கட்சி உட்காருதோ அந்த கட்சிக்கு மற்ற கட்சி எல்லாம் கிட்டத்தட்ட அடிமை மாதிரி. உண்மைப்பா, அந்த அல்டிமேட் அத்தாரிட்டியும்பாங்கல்ல, அந்த அல்டிமேட் இவ்வளவு தூரம் ஜெயிச்சது எலெக்ஷன்ல ஜெயிச்சது பிரச்சனை இல்லை. இப்ப இங்க உட்கார்ந்து இந்த ரேஸ்ல எவன் ஜெயிக்கிறானோ அவன் தான் ஒரிஜினல் பவர்ஃபுல். இது நாள் வரைக்கும் வந்து அது அந்த ஒரு நிலைமையை ஃபேஸ் பண்ணல. ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் சரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் சரி இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை அவங்களுக்கு வரல. இப்ப சபாநாயகர்ன்றவர் எப்படி இருப்பாருன்னா, வேண்டப்பட்டவங்களுக்கு சகலகலா சம்பந்தி மாதிரி, அதாவது என்னென்ன வேணுமோ அள்ளி கொடுப்பார். யாருக்கு கொடுக்குற, உங்களுக்கு தானே கொடுக்குற, வச்சுக்கோங்க. ஆனா அதே நேரத்துல வேண்டாதவங்க எவனாச்சும் இருந்தாங்க ஆப்போசிட் பார்ட்டி, அவங்களுக்கு சக்காலத்தி மாதிரி சபாநாயகர் சின்னதா வந்து எதுனாலும் அப்படியே கட கட கடன் விஸ்வரூபம் எடுத்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க. நீதி நேர்மை நியாயம் உனக்கு இதெல்லாம் கொடுக்க முடியாது நடந்திருக்கு. அதனாலதான் சபாநாயகருக்கு இவ்வளவு தூரம் போட்டி வருது. அதுலயும் பாஜக அந்த சபாநாயகர் போ இதுக்கு வந்து ஏன் பயப்படுறாங்க, முக்கியமா தெலுங்கு தேச கட்சிக்கு ஏன் கொடுக்கறதுக்கு பயப்படுறாங்கன்னா, அவங்களுக்கு பிளாஷ்பேக் எல்லாம் வந்து போகுமா இல்லையா? நைன்டீன் நைன்டி அதை பார்த்துருக்கோம். ஐயா வாஜ்பாய் வந்து அரசு அமைச்சர், அப்போ அவருக்கு வந்து நைன்டீன் நைன்டி எயிட்னு நினைக்கிறேன், நைன்டி எயிட்டு நைன்டி செவனும் அதுல வந்து கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டு பிஜேபிக்கு இருந்தது. இதே மாதிரி ஒரு கூட்டணி கட்சியில தான் உள்ள வந்து அமைச்சாங்க. அப்ப சபாநாயகரா இருந்தவர் இவர் ஐயா தெலுங்கு தேச கட்சியில பால கேயரா இல்ல இல்ல பால யோகி பால யோகின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவரு சபாநாயகர் அங்கனுக்குள்ள வச்சாங்க. ஒரு வருஷம் ஒழுங்காத்தான் ஓடுச்சு. அடுத்த வருஷமே என்ன பண்ணாங்க, ஐயா மேல நம்பிக்கை இல்லாத தீர்மானங்கள் கொண்டு வந்துட்டாங்க. அதான் இவர் மேல நம்பிக்கை வாக்கெடுப்பு வைக்கணும், ஜெயிக்கிறாரா இல்லையான்னு பாருங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த டைம்ல காங்கிரஸோட எம்பியா ஒரிசால இருந்தவர் தான் கிரிதர் கமாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் காங்கிரஸோட எம்பியா இருந்தார். அவர் என்ன ஆயிட்டாரு, ஒரிசால திருதிருப்புன்னு அந்த நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆளு முதல்வர் ஆயிட்டார். இப்போ அந்த சபாநாயகர் இருக்காரு இல்லையா, அந்த சபாநாயகர் நினைச்சா அவரை ஓட்டு போட வைக்க முடியும், ஓட்டு போட வைக்க முடியாதபடியும் செய்ய முடியும். நீங்க முதல்வர், அதனால ஓட்டு போடாதீங்க, நீங்க உங்களுக்கு இங்க வேலை கிடையாது, சட்டசபைக்கு போங்க அப்படின்றாங்க. ஆனா அவர் நினைச்சா என்ன இருக்கிறது இருந்துட்டு போட்டுப்பா, இன்னமும் அவர் பவர்ல தானே இருக்காப்ல, அவர் ஒன்றும் ரிசைன் பண்ணலையே, அவர் இருந்தா என்ன இல்லைன்னு. அவர் என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் தாயா இது வரைக்கும், அவர் ரிசைன் லெட்டர் கொடுக்கல, அதனால நானும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கல, அவர் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் தான் அப்படின்னு சொல்ல முடியும். இது தெலுங்கு தேச கட்சியோட சபாநாயகர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அவரு இந்த ரெண்டாவது ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டார். அவர் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் தான், அவர் ஓட்டு போடலாம். அப்ப வந்த கணக்கு எவ்வளவு தெரியுமா? இருநூத்தி அறுபத்தி ஒன்பது இவங்க, இருநூத்தி எழுபது அவங்க. ஒத்த ஓட்டு பாஜகன்னு அப்பயே ஒரு ஓட்டுல தோத்து போச்சு. அந்த ஒரு ஓட்டு எந்த ஓட்டு ஞாபகம் இருக்கா? சபாநாயகர் வந்து சான்ஸ் கொடுத்தாரு ஒருத்தருக்கு, அந்த ஓட்டு. பாசுக்கெல்லாம் பாசு சபாநாயகர் ஏன் சொல்றாங்கன்னா இந்த மாதிரி காரணங்களாலதான். இவங்க யாராலையுமே, அதான் அவன் சபாநாயகன்றவர் எந்த விதமான அதிகாரத்துக்கும் உட்பட்டவர் அல்ல. யாரும் அவரை வந்து அதிகாரம் பண்ண முடியாது. அவர் எடுக்கிற முடிவுதான். அதாவது இதுவே என் கட்டளை, என் கட்டளையை சாசனம் வாங்கல. கிட்டத்தட்ட இந்த ராஜா மாதா மாதிரின்னு வைங்கள, அவ்வளவு பவர்ஃபுல்லான பதவி சபாநாயகர் பதவி. சரி, சபாநாயகர் பதவி ஓகே. துணை சபாநாயகர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? அப்படி ஒரு இது சேரு பக்கத்துல போட்டு வச்சிருப்பாங்க, அது தெரியுமா? அது எப்படி தெரியும்? இவங்க தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜெயிச்சதுக்கு அப்புறம் துணை சபாநாயகரை இவங்க தேர்ந்தெடுக்கவே கிடையாது. இவங்க நாட்டோட ஜனநாயகத்தை மட்டுமா நசுக்குனாங்க, நாடாளுமன்ற ஜனநாயகத்தையும் தான் பிதுக்கி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க முத முதல்ல ஆட்சிக்கு வந்தப்போ துணை சபாநாயகர் பதவி கொடுத்தாங்க. அது அதிமுக தம்பிதுரை இருக்காருல்ல, அவரை அங்க கொண்டு போய் உட்கார வச்சாங்க, அங்க முடிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுதி பெரும்பான்மையில வந்தோடனே சபாநாயகரை இவங்க நேரடி இந்த மாதிரி பிரச்சனைக்கு அங்க எப்பயுமே பிரச்சனை இல்லையே, அள்ளி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இவர் தான் சபாநாயகர், முடிஞ்சா ஏத்துக்க, இல்லாட்டி வெளில போன்ட்டாங்க. ஏ சரிப்பா, நியாயமா எப்பயுமே அந்த துணை அந்த துணை சபாநாயகர் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து இங்க எதுக்கு தான் கொடுக்கணும், எதிர்கட்சிக்கு தான் கொடுக்கணும், இதுதான் அதோட மரபு. ஆனா இவங்க எல்லாம் அதெல்லாம் மதிக்கிறவங்களா என்ன? எதையாச்சும் இது வரைக்கும் இவங்க மதிச்சிருக்க, சட்டத்தை மதிச்சிருக்காங்களா, மாண்பை மதிச்சிருக்காங்களா? இதெல்லாம் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கோ அதைத்தான் முதல்ல எடுத்து பண்ணுவாங்க. அதை அவங்க கொடுக்கல, கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசும் இல்லை. இப்ப துணை சபாநாயகர் பதவியை எதிர்கட்சிக்கு கொடுக்கணும்னு நின்னு பேசுறாங்க. இவ்வளவு ரெண்டாயிரத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பது காங்கிரஸ் ஆட்சியில இருந்தப்ப அப்போ பிஜேபிக்கு துணை சபாநாயகர் பதவியை கொடுத்தாங்க. அப்ப கொடுத்தாங்க, அவங்க தான் உட்கார்ந்து இருந்தாங்க. ஆனா அதையெல்லாம் இவங்களுக்கு திருப்பி பார்க்கறதுக்குலாம் நேரம் கிடையாது. அதை ஒரு எதிர்கட்சியா மதிச்சு கொடுத்தாங்க. இப்ப கேட்கிறாங்க இவங்க, துணை சபாநாயகர் எங்களுக்கு வேணும், கொடுப்பியா மாட்டியா? இப்ப அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா அதையும் கூட்டணி கட்சிக்கு சபாநாயகர் அவங்க எடுத்துட்டு கூட்டணி கட்சிக்கு துணை சபாநாயகர் கொடுக்கலாமான்றது ஒரு ஆப்ஷன்ல வச்சு ஆப்ஷன் தான் அதுவும், அதையும் வந்து கன்ஃபார்ம் ஆல சொல்ல முடியாது. இந்த இடத்துலதான் ஒரு பவர் பிளே விளையாடுறாங்க.
இந்தியா கூட்டணி என்ன சொல்லுதுன்னா, இப்போ ஒருவேளை நாயுடு சைட்ல இருந்தோ இல்ல நிதிஷ் சொல்லிட்டாப்ல, இல்லைங்க நாங்க பாஜக கூட்டணி உள்ளவங்களை தான் நாங்க நிப்பாட்டோம், ஏன்னா அவங்க தான் அறுதி பெரும்பான்மை, அதான் இருக்கிறதுலயே இருநூத்தி நாற்பது அவங்க தான் எடுத்திருக்கிறது, அதனால அதை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு நிதிஷ் போய் விழுந்துட்டாப்ல. ஆனா இது எப்ப விழுகும், எப்ப நம்மளை விழ வைக்கும், அதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்போதைக்கு அது விழுந்திருக்கு, அவ்வளவுதான், அதோட நிப்பாட்டிக்கும். இந்த பக்கம் நாயுடுகாரு சமாதானம் ஆகுற மாதிரியே தெரியல அவரு. ஏன்னா நல்லாவே தெரியும் அவருக்கு, இவங்க ஏற்கனவே இவருக்கு அந்த அனுபவம் இருக்கு, அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு. இந்த குதிரை பேரம் பையன் பாத்தீங்களா, அந்த குதிரை பேரம் கண்டிப்பா இங்க நடக்கும். இப்ப நடக்கலைனாலும் ஒரு ஆறு மாசம் கழிச்சு கண்டிப்பா நடக்கும். அப்படி நடக்கிறப்ப இப்ப இவங்க அந்த ஒரு பதினாறு குதிரையில தேர ஓட்டிட்டு போறாங்கல்ல, அந்த பதினாறு குதிரையில பத்து குதிரையை இவங்க அறுத்து விட்டு, அதான் அந்த குதிரை சாதாரணமாலாம் வராது. நாயுடு அப்படியே கம்பீரமா நிக்கிறாருல, அவர் அப்படியே கீழே தள்ளி விட்டு அந்த குறுந்தாடியில மண்ணை ஒட்ட வச்சு மிதிக்க கூடாத இடத்துல மிதிச்சு விட்டு நல்லா கணிச்சு விட்டு ஓடி போய் அவங்க தொழுவத்துல நின்றோம். அங்க போய் நின்றோம், அந்த லாயத்துக்கு போயிடும் அந்த குதிரை, முடிஞ்சு போச்சு. அதை திருப்பி கூப்பிடலாம் முடியாது. இது நாயுடுக்குமே நல்லா தெரியும். அதனாலதான் நாயுடு ரொம்ப யோசிக்கிறாரு. இப்ப நாயுடு யோசிக்கிறது அவங்ககிட்ட அதை கொடுக்கறது ரொம்ப சுலபம். அதான் எனக்கு இப்ப நாயுடு அங்கே போய் எம்பியா இருக்கிறதுக்கு காரணமே, அங்க உட்கார்ந்துக்கிறதுக்கு இத்தனை பேர் அவங்களுக்கு சப்போர்ட் காமிச்சதுக்கு காரணமே அவர் ஊரு நல்லா இருக்கணும் தான். அவர் ஊரு நல்லா இருக்கணும்னா அவரு முதல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த இடத்துல தான் அவரும் பயப்படுறாரு, அதே நேரத்துல இவரும் பயப்படுறாரு. ஏன்னா வாஜ்பாய் கிட்டயே அந்த வேலையை பார்த்தவர், modi கிட்ட எல்லாம் இவர் என்னென்ன வேலையை பார்ப்பார், எந்த நேரத்துல உட்கார வைக்கிற வரைக்கும் தான் எல்லாருமே அந்த சேர்ல உட்கார வைக்கிற வரையும் தான்ப்பா. இருபத்தி ஆறாம் தேதி எலெக்ஷன். ஒருவேளை நாயுடு வந்து அவங்களுக்குள்ள ஓகே அப்படின்னு சொல்லிட்டா நாயுடு ஐயா modi க்கு அடிமை. ஒருவேளை நாயுடு வந்து ஸ்ட்ராங்கா நின்னு, இப்போ ஒரு பஞ்சாயத்து பேச வர்றாங்கல்ல, ஸ்ட்ராங்கா நின்னு இல்ல முடியாது, எனக்கு அதான் வேணும், நான் தான் இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா நாயுடுக்கு ஐயா modi அடிமை. அதுதான் நெசம். இப்ப நீங்க நம்பலைனாலும் அதுதான் நெசம். பஞ்சாயத்து பேசுறதுக்காக இப்ப அந்த கூட்டணி கட்சி என்டிஏ கூட பஞ்சாயத்து பேசுறதுக்காக ஒரு மனசா ஐயா ஓம் பிர்லாவை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுக்காக போறாங்க. புரந்தேஸ்வரி அம்மா ஒருவேளை இங்க ஒத்துக்கலன்னா புரந்தேஸ்வரி அம்மா ரெண்டாவது சாய்ஸ். அப்ப நாயுடு வந்து இல்லைன்னா சொல்லிட முடியாது, முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஸ்டேட்ல ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும், அவங்களோட ஆதரவு இங்க வேணும். ரெண்டாவது மேல அங்க இருக்கிறப்ப இங்க அதை முடியாதுன்னு சொன்னா அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது ஃபேமிலி ஓரியன்டாகவும் சில ப்ரெஷர்ஸ் நாயுடுக்கு வரும். அதனால அவங்க பிரில்லியண்டா இதை செகண்ட் ஆப்ஷனா வச்சிருக்காங்க. ஆனா இப்ப அங்க கூப்பிட்டு வர்றப்ப நாயுடு கிட்ட என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு தான் அமைச்சரவை எல்லாம் கொடுத்துருக்கோமே, ஆஹ் அப்படியே அள்ளி தள்ளிட்டிய, அமைச்சரவையை கொடுத்துட்டிய, நாங்க அப்படியே புல்லரிச்சு போயிட்டோம், ஒழுங்கா என்ன சபாநாயகர் பதவியை கொடுத்துரு அப்படின்னு அவர் இழுத்து பிடிச்சி நின்னார்னா மேபி பொழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை நாயுடுவை காப்பாத்திக்கிறதுக்கு, நாயுடை மட்டும் இல்ல நிதிஷை காப்பாத்திக்கிறதுக்குமே நாளைக்கு பிள்ளைக்கு எவனாச்சும் கட்சி தாவுறான்னு வைங்கள ஒரு பேச்சுக்கு, அந்த கட்சி தாவுறதை ஏத்துக்கிறதும் அதை ஏத்துக்காததும் ஆஹ் அவங்களை டிஸ்மிஸ் பண்றதுக்கும் கூட சபாநாயகருக்கு உரிமை உண்டு. இப்ப ஏதாச்சும் ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வர்றாங்கன்னா, ஒரு திட்டம் வந்து பில்லு பாஸ் ஆகணும்னா அந்த பில்லுக்கு சபாநாயகரோட ஆதரவு வேணும். அவர் உட்கார் சபாநாயகர் ஜென்ரலா எப்படி இருக்கணும்னா ஆளுங்கட்சியாகவும் இருக்கக்கூடாது, எதிர்கட்சியாகவும் இருக்கக்கூடாது. மொத்தத்தை அந்த கட்டடத்துக்குள்ளேயே அவர் இருக்கக்கூடாது, யாரையும் சார்ந்து வெளியில இருக்கோம் பத்தியா, நம்மளது நம்மளோட ஒருத்தரா தான் அவர் இருக்கணும். இந்த திட்டம் இவங்களுக்கு நல்லதா கெட்டதா, இவங்க உள்ள இருக்கிறவங்களுக்கு நல்லதா கெட்டதான்றதை விட வெளியில இருக்கிறவங்களுக்கு நல்லதா கெட்டதா, அதைத்தான் அவர் எப்பயும் பார்க்கணும். அப்படி ஒரு ஆளை தான் சபாநாயகரை தேர்ந்து எடுக்கணும். ஆனா இப்ப அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, சபாநாயகரை நம்ம ஒருத்தர் தேர்ந்தெடுத்துட்டோம்னா நம்மளை நம்ம காப்பாத்திக்கலாம், அதே நேரத்துல நம்மளை சார்ந்து இருக்கவங்க, நம்மளை நம்பி ஓட்டு போட்டு அமிச்சவங்களுக்கு நாம நம்மளால முடிஞ்ச நல்லதா பண்ணலாம் அப்படின்ற ஒரு நினப்புலதான் அவங்க இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அதுதான் உண்மையில ஆச்சரியமான விஷயம். சபாநாயகர் பதவி இருக்குல்ல, அந்த பதவிக்கு இது வரைக்கும் தேர்தலே நடந்தது இல்லையா. எல்லாரும் ஒரு மொத்தமா சேர்ந்து ஒரு முடிவா இவர் தான் சபாநாயகர் அப்படின்னு இணக்கமா போயிருவாங்களா. அவங்களுக்கு எந்த விதமான அடிதடியோ இல்ல வந்து முடியாது பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிலாம் இதுவரை நடந்ததே இல்லையா சு சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம். இப்போ ஒரு வேளை இருபத்தி ஆறாம் தேதி அந்த எலெக்ஷன் நடந்துச்சுன்னா இந்திய அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக சபாநாயகர் தேர்தல், ஐயா modi யோட சாதனையில இதையும் சேர்த்து செஞ்சிடலாம் அப்படித்தான் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு வந்து சாத்தியமாகும், இவங்க எல்லாம் ஒத்துப்பாங்களா இல்லையா? அப்புறம் இன்னொரு சொன்ன இல்லையா, அந்த மேபி ரெண்டுமே வந்து பாஜகவுக்கு கிடைக்காம போகலான்ட்டு, அந்த ரெண்டுமே பாஜகவுக்கு கிடைக்காம போறது. ஒருவேளை இந்திய கூட்டணி, அதாவது இந்திய கூட்டணி அங்க இந்திய கூட்டணியில இருக்கிற ஒரு ஆள் மேபி இவரை நாங்க நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்லி தேர்தலை நிப்பாட்டிட்டால் அதுக்கு இந்திய கூட்டணி ஆதரவு கொடுக்கலாம். ஒருவேளை அந்த சபாநாயகர் பதவிக்கு இந்திய கூட்டணிகள் ஆதரவு கொடுத்து உள்ளுக்குள்ளேயே வந்து சில வெளியில வரக்கூடிய ஆதரவுகளும் இருக்கு, அதையெல்லாம் சேர்த்தா மேபி அந்த சபாநாயகர் பதவி அவங்களுக்கு வரலாம். அந்த சபாநாயகர் பதவி அவங்களுக்கு வந்துட்டா அடுத்து துணை சபாநாயகர் பதவிக்கு இந்தியா கூட்டணி சார்பில் நிக்க வைக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு இந்தியா கூட்டணியில இருக்க ஆளுங்க சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இங்க இது நடக்கிற பட்சத்துல கிவ் அண்ட் டேக் பாலிசி, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு இது, அதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்ப இவங்க பயப்படுறதுக்கு இன்னொரு காரணம், சபாநாயகர் ஐயா ஓம் பிர்லா வந்து அங்க இருக்கிறது ஒண்ணுதான் இல்லாதது ஒண்ணுதான்றாங்க. அவரை சும்மா ஒரு அட்மாஸ்பியருக்காக அங்க உட்கார வச்சிருக்காங்கப்பா. மற்றபடி இவர் விவாதம் பண்ணி நாட்டாமையா நின்று நடுநிலையால எங்கேயுமே தீர்ப்பெல்லாம் சொன்னது இல்லை. அது சேரு சேரு வந்து சபாநாயகருக்கான சேர் தான், ஆனா அதுல உட்கார்ந்து இருந்த ஒரு சபாநாயகர் இல்லைன்றாங்க. இந்த மாதிரி சபாநாயகர் மேலேயே நம்பிக்கை இல்லா வாக்கெடுப்பு கொண்டு வர முடியுமா? எம்பிக்கள் மட்டும் கிடையாது, அங்க இருக்கிறவங்க அந்த சபாநாயகருக்கும் சேர்த்து. ஒருவேளை அப்படி அதை கொண்டு வந்துட்டாலே அவங்க பதவி விளையிடணுமா?
பதவி விலகினா அதாவது ஒரு மா ரோசம் மானம், அது வந்து ஒரு சுயமரியாதை அதெல்லாம் இருக்கிறவங்க டப்புனு பதவி விலகிடுவாங்களாம். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாம மேபி அந்த மாதிரிலாம் வந்துட்டா வரக்கூடாது. ஒருவேளை வந்துட்டா அதுக்கப்புறம் அவங்க பாஜகவுக்கு சான்ஸே கிடைக்காம போயிடும். அதனால முதல்லயே வந்து இவங்க சொல்ற ஆளை நிப்பாட்டி நாம இவங்களை கடைசி வரைக்கும் கைக்குள்ள வச்சுக்கலாமா அப்படின்றதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். இவ்வளோ பிரச்சனை நடக்குது. இருபத்தி நாலாம் தேதி கூடுது, இருபத்தி ஆறாம் தேதி அதுக்கான வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. இப்பயே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நைன்டி பர்சன்ட் ஓம் பிர்லா ஐயாவா இருந்தா அதை ஒத்துக்கவே மாட்டாங்கன்னு வைங்களேன். ஒருவேளை புரந்தேஸ்வரி அம்மாவா இருந்தா நாயுடு ஒத்துக்கிறதே கொஞ்சம் கஷ்டம் தான், அதுக்கப்புறம் அவ ஒத்துக்குவாளா? ஒருவேளை இதெல்லாம் இல்லாம சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் அப்படின்னு வந்துட்டா அந்த தேர்தலில் யாரு நிப்பா நினைக்கிறீங்க? இந்த சைட்ல இருந்து யார் நிப்பா, அந்த சைட்ல இருந்து யார் நிப்பா? அப்படி ஒருவேளை தேர்தல்னு வந்துட்டா chandrababu naidu ஐயா தனியா நிக்க வச்சாருன்னா, அப்போ தனியா அவர் சார்பில் ஒரு ஆளை மூணு பேரை நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு மும்முனை போட்டி நாடாளுமன்றத்துக்குள்ளேயே நடக்குதுன்னு வச்சுக்கோமே, அந்த போட்டியில ஜெயிக்கிறது இந்தியா கூட்டணியா, நாயுடு கூட்டணியா, சாரி நாயுடு தனிந்தோப்பா, இல்ல என்டிஏ கூட்டணியா, யாரா இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.